உனக்கு தான் கல்யாணம், உனக்கு தான், உனக்கு தான்.
இல்ல உனக்கு தான், இல்ல உனக்கு கொஞ்சம் ஓடி இதுக்கு லபலபான்னு கத்திக்கிறீங்க. கொஞ்சமா புடிங்களாண்டா பௌத்து தூக்கத்துல குட்டி முடியாண்டா லபலபான்னு கத்திக்கிறீங்க. உக்கால ஓய் ஏய் என்னடா பாக்குறா? உக்கால பக்கல் விட்டு பிகிருவாங்க. யாரு வச்சுரா? ஆட்டாங்க போட்டா பாலா உக்கால ஓய். ஏய் அருடு வச்சுரா உங்களை தூக்கிடுவேன் நானு. என்ன யாரு வச்சுக்கிறா? என்னப்பா நான் வேலைக்கு போக தூங்கணும். லபலபான்னு கத்திட்டு அப்படியா கொஞ்சம் வாங்கலாம். பௌத்துக்காரி இருக்கணும், கொஞ்சம் மரியாதை இல்ல.
ஹலோ, யார பார்த்து
என்னடா அலோ அது கோரிச்சாமிடா. என்னடா அலோ எங்கடா அலோ போடா போடா.
குடிகாரா? ஏய், வாடா குடிகாரா.
ஏய் பாப்பா மெதுவா பேசு. ஏன் கத்துறா? என்ன கத்துறா? ஆடா இங்க உங்க வீட்டு தானே கத்துறா, என் வீட்டு சத்தம் வந்துடா.
நந்தே
சாப்பாடு போட்டுவா மொஜாது போட்டு போவான். போடா போலாம்.
ஏய் என்னடா வாடா போடான்னு கேக்குற?
என்ன என்ன என்ன?
ஏன் கேப்ப?
ஏய் கொஞ்சம் மூடுறிய.
நீ மூடுறா.
நான் பேசுவேன். உன்னை சத்தம் போட்டது எப்படியா?
நீ என்ன வாடா போடான்னு கேக்குற?
கேப்பேன் கேப்பேன்.
ஏன் கேக்குற?
ஏன் சவுண்டு போடுறான்?
ஏன் என்னத்து கேப்ப?
ஏய் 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 என் வீட்டான்னு வராத.
ஏன் நீ ஆம்பளை என்கிட்ட வா.
யாரு? நான் வந்துருவேன். ஒன்ன விட்டு ஆச்சுங்க. நான் சிங்கம்.
ஆடு மச்சான் ஆடு.
ஏய்
உம்மல ஒரு நாள் கை கால வச்சு நான் வாட்டி அடிக்குது
ஏய் போடா போடா. ஏய் போடி. என் செவுத்துக்கு நான் வந்த கோழி எத்தனை கோழி நான் அமுத்திக்கிறேன் தெரியுமா? பேசுறேன்.
நான் என்னன்றேன், தேவையில்லாதான் பேசாத.
அதெல்லாம் கிடையாது. சத்தம் போடாதன்னு சொல்றேன்.
உம்மல கொடுக்க வச்சிருவேன் உஷாரு.
ஏன்னா நான் தூங்கணும்.
யோ, நீ தூங்குறதுக்கு நாங்க சத்தம் போடுறோம்.
ஏன்டா நீ லப லபன்னு கத்தி எப்படா தூங்க முடியும்?
ஏண்டா நீ
பாத்தியா இரு ஒரு நிமிஷம். பங்க பங்க பாத்தியா முகேஷ் சவுண்ட்
நீ பொறம்போக்கிற நீயே அவ்வளவு கத்தும் போது
ஏய் புறம்போக்கு வச்சா பட்டா வச்சா?
இருடா, இன்னும் நான் எத்தனை பேர் சொல்லுவாங்க என்னடா உனக்கு? நான் பட்டாள கடை நான் கத்தக்கூடாதா?
ஏ பட்டா வச்சா புறம்போக்கு வச்சா?
பட்டாதான்
புறம்போக்கு தான் வச்சு. அப்படி அப்படி கோயில ஒரு நேரத்துல புறம்போக்கு இருந்திருக்கும். இப்பெல்லாம் பட்டால ஆயிருக்கும் தெரியுமா? அப்படி அப்படி ஏரியா புறம்போக்கு தான். அதை தண்ணி வச்சு எல்லாம் பயிர் வைக்கலாம். அப்படி அப்படி கடலே புறம்போக்கு தான். வெளிநாட்டுக்கு அப்புறம் வரல. அப்படி அப்படி புறம்போக்கு தான் புளி மரம் இருக்குது. புளிக்கு வந்து குழம்பு வைக்கல. அந்த கடவுளுக்கு நம்ம எல்லாம் புறம்போக்கு தாண்டி.
நீ இருடா பொறம்போக்கா பொறம்போக்கு.
ஏய் போடி பட்டா பேசுற.
அதான் தேவையில்லாத பேசுற. நன்றி கட்ட பையன், நன்றி கட்டவனே.
ஏய் நன்றி மறப்பது நன்றன்று, அன்றே மறப்பது நன்று.
நன்றி மறப்பது நன்றி, நன்றி நன்றி மறப்பது நன்றி.
அதே யாரு பத்திங்கடா? மாத்தி படி, மாத்தி படி.
சரி
நான் தூங்கணும்.
நான் என்னன்றேன், தேவையில்லாத பேசாத.
ஏமா நான் தூங்கணும். மெதுவா பேசு. போடி தேவடியா.
டே போடா டாபரே.
தேவடியா.
நீ தேவடியா, நீ தேவடியா, நீ அச்சுனா ஆம்பளை கிடையாது. போடா
டாவரே.
உட்காந்து பாக்குறேன், நான் பேசுறேன். நீ என்ன வந்து டாபுன்னு சொல்றாவா?
யார் யார் தேவடியா?
ஏ நீ தேவடியா, தேவடியா, நீ என்ன டாபுன்னு சொல்றியா?
எங்க பார்த்த?
டாபர் என்ன? டாபர் என்ன
டாபர்னா என்ன? ஒரு செல்லமா
கிடையாது. மீனிங் என்ன?
டேய் டேய், அப்புறம் வந்துரும் என் வாயில. உள்ள போனாலும் உள்ள போய் அமக்கலாம், வெளியே வந்தாலும் வெளியே உங்களுக்கு அமக்கலாம். இது பண்ணியிருந்தேன்.
ஓட்டுறா டேய்,
அதெல்லாம்
ஏடா
I love you.
ஏய்
நீ வராத, நீ அச்சுனா ஆம்பளை கிடையாது.
கம்முனுடா, யாரும் கேட்காத மயிறு. நான் தான் பேசுறேன், நம்ம தான்டா
போடா. சத்தியமா என் உயிர் குத்து உன்னை காப்பாத்துவேன்.
ஏண்டா டேய், என்னடா நீ எனக்கு உயிர் கொடுப்ப?
மயிறு கொடுத்து காப்பாத்துங்க. மயிறு கொடுப்பான்
சத்தியமா உயிர் குத்து காப்பாத்து. விட்டேன்னு நான் என் உயிர் குத்து உன்னை காப்பாத்து.
எனக்காக
ஆமா சத்தியமா விட்டேன்னு விட்ட
சரி ஓகே ஓகே, நான் கண்ணு வச்சுக்கோ.
ஏதோ உயிர் கொடு.
என்னத்துக்கு?
இந்த கரண்ட்ல கை வச்சு உயிர்
அப்பா சத்தான் என் உயிர் குத்துட்டா உன்னை யார் காப்பாத்துட்டா?
நீ தானே சொன்ன.
நான் சொன்னது அது கிடையாது. நான் சத்தாலும் உன்னை காப்பாத்தணும். அப்படின்னா என்ன? பாப்பா
ஏடா டே டாபரு, எனக்கா
சரதா, ஏ சரதா,
சரியா போச்சு, கண்ணை விட்டு.
எனக்கு புள்ள கொடுப்ப?
நம்ம மச்சான் படுக்க வச்சுக்கோ.
எங்க கண்ட பையன்?
ஏய் வா போடா.
அதான் சொல்லுவாங்களா பழமொழி, எரமாரம் கண்டவன் எங்க
என்ன
ஏய்
வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சவன் பக்கத்து வீட்டுக்காரன்.
சூப்பர் பழமொழி. எரமாறு காட்டு என் வீட்டுக்காரன் இழுத்து போட்டாச்சாங்க பக்கத்து வீட்டுக்காரன்.
எவனும் நம்மள
அப்ப எரமாறு காட்டும் ஒன்ன பக்கத்து வீட்டுக்காரன் நானா?
ஏ நான் என்னன்றேன், தேவையில்ல இதெல்லாம் பேசாத. நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ.
கேளு.
என் வீட்டுல my home My house, எங்க வீடு.
என்னது? ஓமுனா ஓமுனா ஊடா.
ஆமா.
அம்மா கத்துங்கம்மா, ஓம்னா ஊடா. இனிமே பசங்களா விளையாடுந்தா வீட்டுக்கு வாடான்னு கூப்பிடாதீங்க. ஏ ஓம் வாடா, ஓம் கொஞ்சம் சாப்பிட்டு போடா, ஓம் கொஞ்சம் தூங்குடா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்க பகுத்து வீட்டுக்கு வரும்போது சொல்லிக்கிறோங்க.
சுதா வாடா.
ஓ my God,
Sudha, டேய்
காடா ஓ காடுன்னா
காடுனா கடவுள்.
காடுனா கடவுளா? எல்லாம் கேட்டுங்கப்பா.
சுதா சுதா, ஏய்
இனிமே சாமி இந்த தெருல வந்தா சாமி அந்த தெருல வந்துக்குது, சாமி இந்த தெருல வந்து சொல்லாதீங்க. காடு அந்த தெருல வந்துக்குடா, காடு இந்த தெருல வந்துக்குடா, காடு அந்த தெருல வரா. வாங்க காடுக்கு ஆடு வெட்டலாம், கோழி வெட்டலாம் அப்படித்தான் சொல்லணும்.
சுதா வாடா. ஏய் சுதா
எங்க பகுத்து வீட்டுக்காரன் சொல்லிக்கிறாங்க.
நான் என்னன்றேன், என் வீட்டுல 1000 நடக்கும், நீ என்ன கேட்காத, நீ கேட்காதடா.
வா மச்சான்.
நீ யாரா நீ? நீ யாரா நீ?
I love you.
வாங்கிக்கிற பையா.
ஏ எந்த ஒரு கோடிச்சா வாங்கி தான் சாப்பிடணும். அவரே பயிர சாப்பிட முடியாது.
கள்ளப்புருஷ கள்ளப்புருஷ
எங்க வீடு நாங்க பேசுவோம், நீ கேட்காத.
ஆ ஓ உங்க வீடு நான் கேட்கக்கூடாது.
கூத்தி முடுக்குறா நீ,
ஆமா,
சாரி, நான் கேட்டது தப்பு தான்.
கூத்தி முடுக்குறாங்க.
காலியா போயிட்டு வாடி.
ஏ கால்.
செவுரு நடுப்பு இருக்குது. சாரி, இப்ப நான் பேசக்கூடாது.
ஆமா, நீ பேசுனா பேசு, பேசலாம் போ. என் வீட்டு நான் பேசு.
ஏன்னா அவங்க வீடு அவங்க பேசுவாங்களா?
ஆமா.
சரி, என் வீடு நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணி.
நீ பேசலாம் வந்து ஓதும் போவோம், அவ்வளோதான்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனது சுகம் வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதிய பிறருக்கு தர வேண்டும். மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனது சுகம் வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதிய பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு நாளுக்கு நாள் போங்க அருள் வேண்டும், உந்தன் அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. முருகா உந்தன் அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே. சுவாமியே சரணமையப்பா. கோவிந்தா. யாரா பேச முடியும்? பேசுகிறாப்பா. யாரு? நான் முய்யாது போவேன், நீ பேசுறா.
ஏன்னா கொஞ்சம் பொறுமையா தான் பாடா.
என்ன சொன்ன?
கொஞ்சம் பொறுமையா தான் பாடுங்களேன்.
என் வீடு நான் பாடுவேன், நீ ஏன் கேக்குறப்போ? உன் வீட்டை சொல்லு, நீ பேசுன. அதனால தான் ஊருக்கு ஊர் சண்டை வரத்த காரணமே இதுதான். இவன் வந்து கௌரவ துணி கிட்ட பாட்டு கொடுத்துருவான். அவன் வந்து எப்பா நான் படுக்கணும்பா, கொஞ்சம் சவுண்டு கம்மியா வைக்க மாட்டான். அவன் பெரிய பிகர், அவன் பெரிய பிகர், ஊரு ஃபுல்லா கத்திக்கணும். கூட போ, கூட போ பேசுறா.
அண்ணா எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க பொறுமையா பேசுறோம் அண்ணா.
அண்ணான்னு சொல்லாத. ஆமா, I love you. மோதிரம் போட மாட்டேன்.
ஏய் வாடா, ஒரு நிமிஷம்.
முதல்ல மீன் வாயில வந்து கொடுத்தா மீனெல்லாம் அவனுக்கு போட்டுட்டு ஒரு
என் வீட்டை விட்டு அண்ணானு போடியா, சும்மா கேட்டுட்டு இருக்கான். பேரு அவன் தான்.
அவனுக்கு கொடுக்காதானே அவன் கேவலமா நம்மள கொடுக்குறான். இது நமக்கு தேவையா?
நான் எந்த நேரத்துல பிறந்தனோடா?
ஒரு அடி அடிக்கிறான், அதுக்குள்ள
என் கூட பிறந்தவனே அண்ணா, எனக்கு யாரு இருக்காங்கடா அண்ணா? அண்ணா எனக்கு யாருடா அண்ணா? என் கூட பிறந்தவனே அண்ணா, என் பாசக்கார அண்ணா, என் ரோசக்கார அண்ணா.
நான் சத்தியமா எதுவுமே பண்ணலப்பா. I love you சொன்னப்பா. அதால அது தூ மாட்டி சேர்த்துக்கிறான்பா. பாவம் அந்த பொண்ணு புலம்பு புலம்பு ஆயிட்டு கிடக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் மாலை போடலன்னா அந்த பொண்ணு காரி மூயும். அப்புறம் நாளைக்கு பார்க்காதேன்னு செவுரு தாண்டி ஒரு மாலை போட்டு போடுவான் அவன் சாவுத்த. நீ ஒன்னும் சாவல. டேய், நீ செத்துருந்தா வந்தாங்க ஜெயதுங்க அந்த அதுக்கு தாண்டா மாலை போடலான்னு எடுத்துன்னு வந்துட்டேன். உயிரோட உயிரோடா.
நான் செத்துட்டுன்னு மாலை எடுத்து வந்தியா?
டேய், நம்ம வேஸ்ட் ஆனா கூட பரவாயில்லடா, மாலை வேஸ்ட் ஆகக்கூடாதுடா. மாலைக்காக ஒரு முறை நீ செத்துடுறா.
ஒரு
மாலை பேச நடுப்புற பேசுறான்.
மாலைக்காக நான் சாவறேன்.
என்னடா நடிச்சுக்கிறேன்? ஒரு முறை செத்துடுறா, ஒரு முறை செத்துடுறா, மாலை போட்டு போடுறான்.
இந்த மாலைக்காக நான் சாகணும். ஆமா, நீ தானே போன, இந்த மாலை எப்படி வாங்க?
சாவுனா நாங்களும் ஒப்பறோம்.
நான் என்னைக்கு மாலை வாங்கிக்கிறேம்மா, என்னைக்கு வாங்கிக்கிறேன். நான் போய்க்கினே இருந்தேனா உங்க தங்கச்சி அழு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஆனா திரும்பி வந்தா பெரிய ஊர்வலம், 40 பேர் அடிச்சு போறான், 20 பேர் ஆடி போறான், 4 பேர் தூக்கி போறான். அதை சாமர்த்தியமா ஒருத்தன் 10 போறான், ஓடு 10 போறான்.
ஆட பாவிங்களே,
அவன்கிட்ட போய் ஒரு மாலை போடுறானே, அவன் என்ன பண்ணானே தெரியல, கவுரு போட்டு கட்டுக்குதோ ஓடு 10 தான். நானே எடுத்துக்கணும் வந்துட்டேன்.
ஆட உம்மா தாலியா இருக்கும்.
அடுத்தது சுத்தமா எங்க அப்பா எனக்கு பிடிக்கல.
நீ எப்படி பூடுவியோ?
வந்த பையோ போவேன்.
உன்னெல்லாம் எந்த என் சக்காலத்து பெத்த நான் கேக்குறேன்.
எங்க அம்மா என்னை 11 மாசம் சுமந்து பெற்றாள்.
எல்லாம் 10 மாசம் தான்டா.
ஒரு மாசம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சாங்க.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க தெருவுல ஏத்தி நான் அவன் தள்ளி வச்சேன்னா சிங்கம் பரம்பரை.
ஐயோ
நீ குத்திக்காத, பக்கத்து நான் குத்துவேன். சாரி நாங்க ரெண்டு பேரும் டீலிங் பண்ணி நீ என்ன
ஏண்டா டேய், ஒரு பணத்துல இருக்கிற மாலை தந்து போறேன், நீ நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
மாமா தப்பா நினைக்காத. இப்ப சாமி தேர் சுத்தி வந்துச்சு. அதுல இருந்து மாலை எடுத்து வந்து பைக்கு போறாங்க, வீட்டுக்கு போறாங்கய்யா.
அது தெய்வத்தின் மாலை, தெய்வீகமான மாலை, தெய்வத்துக்கு சமம்.
சத்தங்களை என்ன சொல்றீங்க? அதுவும் தெய்வம், இதுவும் தெய்வம். அதுக்கும் தேரு, இதுக்கும் தேரு, அதுக்கும் மேலம் இதுக்கும் மேலம். இதை தூய்மை உள்ள வைக்கிறாங்க, அது தூய்மை பள்ளத்துல வைக்கிறாங்க. தான்
ஏய்,
என்னம்மா கேட்டுச்சே கேட்டுச்சே. சார், என்னம்மா மாலை போட்டா? என்னவா? I love you. மச்சான், தம்முனுறா.